Hi friends, good morning. Welcome to me garden and me kitchen vlogsங்க. எல்லாருக்கும் என்னோட இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். சித்திரை சும்மா பட்டையை கலப்புது. வெயிலும் வெயிலோட வெயிலில் விளையாடி வெயிலோட வேர்த்து விறுவிறுத்து சித்திரை திருநாளை எல்லாரும் கொண்டாடுவோம். So happy Tamil new year, enjoy பண்ணுங்கள். I hope நல்ல ஒரு வீக்கெண்டில் வந்திருக்குது. நம்மளோட அடினிய அழகிகளின் சார்பாகவும் உங்களை நான் வாழ்த்துறேன். கடவுள் கிருபையில் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளோட அடீனியம் ரீபாட் பண்ணதுக்கப்புறம் உள்ள அப்டேட் தான் இது. எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். அழகிகளெல்லாம் சும்மா வெயிலுக்கு அதுக்கும், அதாவது எங்களுக்காகவே வெயில் வருதுன்ற மாதிரியே பூத்துருக்குறாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்கு. நான் இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன். எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக சித்திரை ஒன்றை கொண்டாடுங்க. அதாவது புது வருஷ பரப்பு என்னாலே சொன்னாலே நமக்கு பூக்கள் தான் special. So have a nice day. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.